ஏண்டி ஏண்டி
என்ன வாங்கடா. கம்முன்னு உக்காரு.
அக்கா
வாங்குறீங்க? யார் யார் எவ்வளவு எத்தனை எத்தனை கிராக்கி பாத்தீங்க?
என்னக்கா கவனிக்கவே இல்ல
எத்தனை கிராக்கி பார்த்த?
அக்கா.
ஆ
இன்னைக்கு யாரு முகத்துல மூச்சான்னு தெரியல.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு மூணாயிரம் நாலாயிரம் சம்பாதிக்கிறோக்கா நானு.
அடடே ஏ
இன்னைக்கு ஒரு ரூபாய் சம்பாதிக்கல. வீட்டுல அரிசி இல்ல, மிளகா இல்ல, புளி இல்ல, உப்பு இல்ல.
ஆ
இன்னைக்கு பொழுது எப்படி போகுது எனக்கே தெரியலக்கா.
அடி பாவி.
ஆமா.
சரி ஓரம் படி, அவளுக்கு பார்த்துருப்பாங்க. ஏன்டி சத்யா, நீ என்ன பார்த்த?
அக்கா அக்கா, ஒரு நாளைக்கு எப்படி ஒரு இருபது கிராய்க்காவது பார்ப்பேன்.
ஆ ஆ
இன்னைக்கு ஒரு கிராய் கூட வரவே இல்லக்கா.
ஏண்டி?
நான் இன்னைக்கு தூங்கி இருந்த உடனே யார் முகத்துல மூச்சுன்னு தெரியல, என் அடுப்புல பூனை தூங்குதுக்கா.
ஆ அடி பாவி, நீயும் வேஸ்டா?
ஆமா.
அவ சூப்பரா. ஏண்டி நீடி உனக்குமா?
அக்கா, எனக்கும் அதே நிலைமை தான். ஆமா.
ஏண்டி இவ்வளோ ஒரு மௌனமா இருக்கு சொல்ற?
ஆமாக்கா, அவ அடுப்புல தான் பூனை தூங்குது.
என்னங்க பாரு. ஆ
என் அடுப்புல ஒரே ஒரு ஈ கூட இல்லக்கா.
அடி பாவி, காத்து வச்சு கழுதுடா.
ஏய் சீனு போடாத, வாடி இப்படி.
ஏண்டி கிராக்கி பார்க்கணாக்கா அடுத்த வீடியோ போகலாம், புறப்படுங்க.
ஆ போகலாம் வா.
பிரபு, உனக்கு ரெடியாக இருக்கிறது. முதல்ல எவ்வளவு கூட்டம்?
சற்று பொறுமை.
ஐயா, என் வாழ்க்கைக்கு வேலை இல்லையா? ஓ
பிரபு, இவள் யார் தெரியுமா?
யார்
இவள் தான் தந்தர கவு டாம் டாம் தலிக்கு.
தலைக்கு
இவள் கோடி விட்டு குப்பம்மாள்.
ஓடி வந்து கக்குமா?
என்னத்தியா?
எதனா கக்கு?
அவள் கருவாடு விற்கிற காமாட்சி, இவள் மீன் விற்கிற மீனாட்சி.
சவால். பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற தொழில். தட்டி சிரிக்கிகள் எங்கு சொல்ல போறோம் தெரியாமல் பூலோகத்தில் கிராக்கியை தேடுகிறார்கள். கிராக்கியை
உண்மை உண்மை உண்மை.
என்னங்க? ஆமா, நீங்க ஒரு மார்க்கமா ஒரு வித்தியாசமா ஒரு கலரா ஒரு தினசு. ஆமா, நீங்க யாருங்க நீங்க மூவரும்?
உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமண்டு.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயா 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 ஐயா.
ஐயோ பாவி.
அட பாவி, நாட்டுல யாரும் செய்யாத தவற நாங்க செஞ்சிட்டோம். இல்ல நாட்டுல யாரும் பண்ணாத தப்பா நாங்க பண்ணிட்டோம். எங்க உயிரை புடிச்சுக்கிறதுல பாவி.
தவறு செய்யவில்லையா?
ஆமா.
கட்டிய கணவனை விட்டு மாட்டான் கணவனுக்கு ஆசைப்படுகிறே, இதுவே முதல் தவறு. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று நினைத்து வாழ்வதுதான் குடும்ப பெண். அதை விடுத்து அடுத்தவன் குடும்பத்தை குட்டு சோறாக்கிறீர்களே, நீங்கள் பெண்களா?
பிரபு, மன்னிக்க வேண்டும்.
ஏன்?
என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார்.
எதற்காக?
யமன் பாவி என்று.
எதற்காக
நான் சம்பளத்தை தெரியா கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டான்.
வந்து போய்
அதுக்கு தான் முதலே மன்னித்துக் கொள்ளேன். அத்தத்த பம்பம்பா உம்மா எல்லோருக்கும் மந்திரம் தான்.
எனக்குமா?
என்னங்க நீங்க யாராவது எனக்கு எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆணுகளை கட்டி அடிச்சிருப்போம், எத்தனை ஆணுகளை கட்டி பிடிச்சி முத்தத்தை கொடுத்திருப்போம். அது போல இந்த இடத்துல எங்களை கட்டி அடிச்சு முத்தத்தை கொடுங்க.
அதற்காக
இவன் சொன்ன பிறகு ஐடியா பிறக்கிறது.
எப்படி
இந்த மாநில பிரித்து வருவோம். எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம்.
உண்மை?
செக்கிலிட்டு ஆட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், கம்பத்தில் போட்டு அறுக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியிலே சொருகிறோம். இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே. இந்த ஊரிலே இரண்டு தண்டனை புதிய கொடுப்போமா?
என்ன தண்டனை?
இவர்கள் நால்வரையும் கட்டி அணைத்து முத்தத்தை கொடுத்து விடுவோம். என்ன சரி, இதை விட சின்ன தண்டனை.
இதை நாம் செய்யக்கூடாது. என்ன
இவர்கள் நால்வரையும் கதற கதற கற்பாய்த்து மடபாபா இந்த எவனை பிடிக்கிறது?
இது? அதை விட கொடிய தண்டனை.
ஏய் என்னடா இப்ப என்ன சொன்ன நீ?
பெண்களே,
உங்க கற்பை எல்லாம் அழித்து விடுவேன்.
அட பாவி, எங்க கற்பெல்லாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சுடா.
ம், உள்ள டபாலுக்கு எதுவும் தடை விட்டு ஆயிடுச்சு.
ஏய் அது கற்பு, எங்களது கற்பு, எங்களுக்கு கற்புல நாங்க ஒத்துக்கிறோம்.
ஆ, தேவடியால் இன்னுமா கற்புக்குது?
முதல்ல உன் கற்பை நீ உசார காப்பாத்திக்கோ.
எங்களுக்கு அது கற்பு?
ஏன் ஆஹ் என்னம்மா இப்ப தெரியுமா நீ நீ கருப்பு எங்களாண்டி நீ வந்து இறங்கிட்டுன்னு வச்சுக்க, அப்படியே கதற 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 திணற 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 இப்ப கருப்பு போடுறா பால கருப்பு வைக்கிறாடா கருப்பு.
கற்பை அழிப்பவர் தான் நாங்கள்.
என்னங்க ஆ
பெண்களே, முறைப்படி தக்கல் பெண்களை பத்து பெண்களை திருமணம் செய்து வந்த யமதர்மன் ஆகையால் கட்டிய மணி வைத்தவரை மற்ற பெண்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். புறப்படுங்கள் வயுசுதா.
என்னங்க எங்களை கட்டி பிடிச்சி முத்தவங்களுக்கெல்லாம் எங்க ஆத்மா சாந்தி அடையாதுங்க.
உன்னுடைய ஆத்மா சாந்தி அடைந்தால் எனக்கு என்ன, அடையாவிட்டால் எனக்கு என்ன?
ஒன்னும் யமனே எனக்கு பிடிக்கல போ. வேணா
புறப்படுடி.
எங்கன்னா பேய் பிசேஷ பைபாஸ் கொள்ளுமுள்ளு எங்கன்னா பார்த்து
வேணான்றான் இதுக்கு தலம்.
அது எனக்கு தேவை கிடையாது.
மொத்தம் கொடுங்க.
முடியாது.
நாங்க இந்த இடத்த மொத்தம் வாங்காத நாங்க போக மாட்டோம்.
பார்த்து விடலாமா?
அதையும் பார்க்கலாமா?
வேண்டாம், பிடிவாத சொல்லு.
என் தங்கச்சி இருக்கிறாளுக்கு ஒன்றை ஒன்றை விட்டு வச்சுக்கிறதே எட்டு கறிக்கு அடிச்சிருவாளுங்க.
பார்க்கலாம் யார் யாரை கருகடிக்கிறார்கள், யார் யாரை மெசுக்கிறார்கள் என்று.
ஆமா, எப்ப எப்படி
எல்லாரும் கறி கடிங்க.
புறப்படுகளை வைவசுதா பட்டின பார்த்து விடலாம்,
பார்க்கலாமா? இன்னைக்கு உன்னை நாங்க என்ன பண்ணி என்ன பண்ணி
பார்த்து விடலாம்.
யமனே எனக்கு பிடிக்கல போங்கடா டே.
பொம்மாட்டெல்லாம் பொம்மை கம்பெல்லாம் ஆசை போற மாதிரி நாங்க.
எதையும் தாங்கும் இதயமடு எனக்கு இட்டிருக்கிறார்கள் கட்டளை. அந்த கட்டளை மீற மாட்டோம். புறப்படு வைவசுதா.
ஏ பாப்பா பாத்துருங்கடி. என்னங்க திட்டமிடா வரட்டுமா?